ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 15. என் பேச்சை யார் கேட்டீங்க? வந்து 15 நாள் ஆகலை, அதற்குள் அவனையே இப்படி மாற்றி விட்டாளே. அம்மா சும்மா இருக்கீங்களா? அண்ணன் யார் பேச்சும் கேட்கும் ஆள் இல்லை. இன்று சாப்பாடு வராததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும். இரவு அண்ணன் வந்த பிறகு கேட்கலாம் என்றாள் சஞ்சனா. மாலை 5 மணி. யாத்விகாவை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைத்து கொண்டு வந்தான் முகிலன். யாத்விகா கூட இப்போவும் ஒரு வார்த்தை உடம்பு நல்லா இருக்கா என்று முகிலன் கேட்கலை. டாக்டரிடம் விசாரித்துவிட்டு அவர் எழுதி கொடுத்த மருந்து மாத்திரைகளை வாங்கி கொண்டு வந்தவன், அருக்காணி கிளம்பலாமா என்று கேட்க, சரியையா என்றாள். முன்பே நர்ஸ் டிஸ்சார்ஜ் பற்றி யாத்விகா கிட்ட கூறி இருந்ததால் ரெடியாகி இருந்தார்கள். இவ்வளவு பெரிய காரில் அவள் ஏற தயங்கவும் அவன் அவளை ஒரு பார்வை பார்க்க பயத்தில் பட்டென்று உள்ளே ஏறிவிட்டாள். அந்த காரை சுற்றி பார்க்க கூட அவளுக்கு பயம். அதைவிட பயம் வீட்டிற்கு போக வேண்டும் என்று நினைத்தவுடன். சாப்பாடு கூட நல்ல சாப்பாடு நான் சாப்பிடக்கூடாது என்று நினைக்கும் அத்தை இவ்வளவு பெரிய காரில் நான் ஏறி வருவதைக் கண்டால் என்னை என்னென்ன பேசப் போகிறார்களோ. முன்பே தெரிந்திருந்தால் அருக்காணி கூட ஆட்டோவில் போயிருக்கலாம். போகலாம் தான், ஆனால் அதற்கு கூட காசு அவன்தானே கொடுக்கணும். இதற்கு பேசாமல் அவன் கூடவே போய்விடலாம். யாத்விகா காரில் ஏறிய பின் வெளியே மட்டும்தான் பார்த்தாள். மறந்து கூட காரையோ அவனையோ பார்க்கவில்லை. அவனும் அப்படித்தான், அவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. வீட்டு வாசலில் காரை நிறுத்தியவன் இருவரும் இறங்கவும் அப்படியே காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இவர்கள் இருவர் மட்டும்தான் உள்ளே வந்தார்கள். நிலவன் மனைவி ஓடி வந்து, யாத்வி இப்ப பரவாயில்லையா? என்ன பண்ணுச்சு? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே என்று ஆற்றாமையில் கேட்டாள். அங்கே வந்த சஞ்சனா, யாத்விகா உனக்கு உடம்பு சரியில்லையா? வீட்டில் சொல்லி இருக்கலாமே என்று கேட்க யாத்விகா எதுவும் பேசாமல் விழித்தாள். வாமா என்று அருக்காணி அவளை இழுத்து கொண்டு பாட்டியின் அறைக்குள் சென்றார்கள். பாட்டி பேத்தியை தொட்டு தடவி பார்த்து, இப்ப பரவாயில்லையா தாயி? நல்லா இருக்கேன் பாட்டி. காலை முகிலன் வந்து சொன்ன பிறகுதான் நிம்மதியாக இருந்தது. ஏதோ ஒத்துக்கலையாமே என்று சொல்ல உண்மையை ஐயா பாட்டிக்கிட்ட சொல்லலை என்று புரிந்து கொண்ட அருக்காணியும் பேத்தியை விடுங்க, அவள் போய் குளிச்சுட்டு வரட்டும் என்றார். யாத்வியும் 2 நாளாக குளிக்காதது கசகசப்பாக இருக்க குளித்து உடைமாற்றி வந்தாள். அருக்காணியும் குளிக்க சென்று விட்டாள். இரவு 9 மணிக்கு வந்த முகிலன் நேராக பாட்டியின் அறைக்கு வந்தான். யாத்விகா பாட்டியின் அருகே படுத்திருக்க வந்தவன், பாட்டி சாப்பிடு முன்னால் சாப்பிட வேண்டிய மாத்திரை போட்டாச்சா? பாட்டி பேத்தியை பார்க்க அவள் உள்ளே அவள் அவன் உள்ளே வந்ததும் வாரி சுருட்டி அமர்ந்து கொண்டவள், ம் போட்டாச்சு. சாப்பாடு? ம் இனிமேல்தான் என்றாள். வெளியே சென்றவன் சமையல்காரம்மாவை கூப்பிட்டு, இனிமேல் அந்த பொண்ணு சாப்பிட்டுச்சா என்று பார்த்து சாப்பிட வைக்க வேண்டியது உங்கள் வேலைதான். இந்த வீட்டில் நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அத்தனையும் அவள் சாப்பிட்டே ஆகணும். அருக்காணி, இந்த அம்மா ஒழுங்காக சமைச்சதையெல்லாம் அவளுக்கு கொடுக்குறாங்களா என்று கண்காணிக்க வேண்டியது உன் வேலை. ரெண்டு பேரும் ஒழுங்காக உங்கள் வேலையை செய்யலைனா அடுத்த நிமிடமே வேலையை விட்டு தூக்கி விடுவேன். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் நான் தான் கொடுக்குறேன். அதன் பிறகு இந்த வீட்டில் சமையலுக்கு வேலையாளெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். ஆமாடி அருக்காணி, அவளுக்கு ஊட்டிவிட ஒரு வேலையாளை போட வேண்டியது தானே என்று கோமளவல்லி நக்கலாக கேட்க, அம்மா சும்மா இருங்க என்ற சஞ்சனா, அண்ணா அந்த பொண்ணுக்கு உடம்புக்கு என்ன என்று கேட்க அவளை பார்த்து முறைத்த முகிலன், நேற்று மதியம் என்ன சாப்பிட்டாய்? மீன் வறுவல், மீன் குழம்பு, சிக்கன் 65, காடை கிரேவி, ராத்திரி நண்டு சூப்பு, இறால் தொக்கு என்று அவள் சொல்ல, ஆனால் இவ என்ன சாப்பிட்டாள் என்று கேட்டதும் மகன் விஷயத்தை தெரிந்து கொண்டான் என்று புரிந்த கோமலம், அவ தகுதிக்கு என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிட்ருப்பா என்று சொல்ல கோபமாக கண்களை உருட்டியவன், ரொம்ப சரியா சொன்னீங்க. என் அப்பா தகுதி பார்த்து தாலி கட்டாமல் தானே கண்டவங்களும் இங்கே வந்து அவங்க தகுதியை மறந்துட்டு பேசுகிறாங்க என்றான் கடுப்பாக. முகிலா, என்ன வாய் ரொம்ப நீளுது? இன்னும் கூட நீளும். ஆனால் என் அப்பாவை அசிங்கப்படுத்த முடியாது. அந்த நேரம் தம்பிகள் இருவரும் அவரவர் காரில் இருந்து இறங்கி வரவும் என்றுமில்லாத வழக்கமாக அண்ணன் முற்றத்தில் கோபமாக நிற்பதை பார்த்தவர்கள் வாயை இறுக மூடிக்கொண்டார்கள். ஆனால் இன்று அவர்களை அப்படியே விட்டுவிட முகிலனுக்கு மனம் இல்லை. ஏண்டா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் தானே இருக்கீங்க? நம்ம வீட்டு பொண்ணை எப்படி பார்த்துக்கணும் என்று தெரியாதா? ஏன் சஞ்சனா நல்லா தானே இருக்கா? இன்று நீதான் சாப்பாடு கொடுத்து விடலை என்று மலரவன் வாயை விட, ஏன் கொடுக்கணும்? நன்றி இல்லாத இந்த வீட்டு ஜென்மங்களுக்கு ஏண்டா கொடுக்கணும்? தங்கச்சிக்கு மட்டுமா கொடுக்குறேன்? வீட்டில் அனைவருக்கும் தானே கொடுத்து விடுறேன். வக்கனையா திங்கிறீங்க தானே? அதே சமயம் நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு நம்ம அத்தை மகள், அவள் சாப்பிட்டாளா என்ன சாப்பிட்டாள் என்று பார்க்க உங்களுக்கும் தெரியலை, சஞ்சனாவுக்கும் தெரியலை. சஞ்சனா, நீ கோமலவல்லி மகளா இருந்தா நல்லபடியா ஒருத்தர் வீட்டில் போய் குடும்பம் நடத்த முடியாது. யோகவல்லி பேத்தியா இரு, போகிற வீட்டுக்கும் நல்லது, நீயும் நிம்மதியா இருப்பாய் என்றான் கோபமாக. சஞ்சனாவிற்கு அண்ணன் முதல் முறையா திட்டினது மனதுக்கு சங்கடமாக இருக்க கண்கள் கலங்கி விட்டது.
நீ ஏண்டி அழுகிற? நேத்து வந்தவளுக்காக கூட பிறந்த பிறப்ப கேள்வி கேட்கிறான். என் பிள்ளைகள் என்ன அவளுக்கு வேலைக்காரியா? இல்லை அவ தான் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவளா? ஏதோ விருந்தாளியா இருந்தா 3 நாள் வயிற்றுக்கு ஆக்கி போட்டு விருந்தாக்கி போட்டு அனுப்பலாம். இவ கஞ்சிக்கு வழி இல்லாமல் வக்கத்து போய் வந்தவதானே, அவளுக்கு என் பிள்ளைகள் சேவகம் பண்ணணுமா? உனக்கு வேண்டுமானால் நீ அவள் காலை பிடித்து கொண்டு இரு. என் பிள்ளைகள் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றார் கோமளம் கோபமாக. ஓஹோ, அவ மட்டும் விருந்தாளி. ஓஹோ, அவ மட்டும் விருந்தாளி இல்லை, உங்க மகன்கள் 2 பேருமே இந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் தான். இதை கேட்டதும் அதிர்ச்சியுடன் அனைவரும் அவனை பார்க்க, ஆமா, உங்க 2 பேருக்கும் சேர வேண்டிய சொத்துக்களை பிரித்து கொடுத்து விட்டேனே. இந்த வீடு எனக்கு உரியது. இங்கே உனக்கு வேண்டியவங்க தான் எனக்கு வேண்டியவங்க தான் வர முடியும், தங்க முடியும். நம்மளோட பொது சொத்தில் எனக்கு வரவேண்டிய பங்கு பணத்தில் தான் நீங்கள் இதுவரை இங்கே தங்கி சாப்பிட்றீங்க. அப்படி பார்த்தா நீங்களும் ஓசிச்சோறு தான். உங்களை காயப்படுத்த நான் இப்படி பேசலை. கலாவோட பொண்ணு இந்த வீட்டில் ஓசிச்சோறு சாப்பிடுகிறாள் என்று உங்கள் அம்மா அவளை தினமும் குத்தி காட்டி அழுக வைத்து தினமும் கெட்டுப்போன பழைய சாதத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ அவளுக்கு ஃபுட் பாய்சன் வந்த பிறகுதான் எனக்கு உண்மை புரியுது. எருமை மாடுகள் மாதிரி வளர்ந்த நீங்கள் 2 பேரும் இந்த வீட்டில் என்ன பண்ணுறீங்க? கண்ணை மூடிக்கிட்டு காதை பொத்தி வாயை மூடிக்கிட்டு 3 குரங்குகள் இருக்குமே அந்த மாதிரி இருக்கீங்களா? இனியும் இப்படித்தான் இருப்போம் என்றால் இப்போவே இந்த நிமிடமே வீட்டை விட்டு நீங்கள் போகலாம். போகும்போது உங்கள் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு போங்க. ஓசியில் என்னால் சோறு போட முடியாது என்றான். என்னடா விட்ட ஒரேடியாக பேசிக்கிட்டே போகிற? யாரோ ஒரு புறம்போக்குக்காக கூட பிறந்தவங்களை பேசுகிற அளவுக்கு வந்துட்ட. என் புருஷனோட சொத்துக்களை தாண்டா பிரிச்சுக்கிட்டீங்க. அதில் இருந்து வர்ற உன் பணத்தை தான் கொடுக்கிறாய். அதில் எப்படி நான் ஓசிச்சோறு என்று சொல்கிறாய் என்று கோபமாக கோமலவல்லி கேட்க, குட், வெரி குட் என்று தன் கைகளை தட்டியவன், என் அப்பா அதாவது உங்க புருஷன் தனியாக எந்த சொத்துக்களையும் வாங்கவும் இல்லை, சம்பாதிக்கவும் இல்லை. அவங்க அப்பா அதாவது என் தாத்தா பாட்டி யோகவல்லியின் புருஷன் சம்பாதித்து சேர்த்த சொத்துக்களைத்தான் நாங்கள் பிரித்து கொண்டோம். யோகவல்லி பாட்டியின் புருஷன் சம்பாதித்த சொத்தில் அவரோட கடைசி மகள் கலாவின் மகள் சாப்பிட்டால் அது எப்படி ஓசிச்சோறு ஆகும்? அவள் அம்மாவை பெற்ற தாத்தாவின் சொத்துத்தான் இந்த வீடும் சொத்தும். அதில் அவளுக்கு உரிமை இல்லை என்றால் உங்கள் பிள்ளைகளான எங்களுக்கு மட்டும் எப்படி உரிமையாகும்? இந்த வீட்டில் சொத்தில் எங்களுக்கு இருக்கும் உரிமை அவளுக்கும் உண்டு. அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புரியாதது என்று எதுவும் இல்லை. நன்றாக புரிந்ததால் தான் கலாவை நீங்கள் திரும்ப இந்த வீட்டிற்குள் நுழையக்கூட விடலை. அவள் இறந்து அவள் மகள் அனாதையா தாய் தகப்பன் இல்லாமல் 12 வயதில் ஒரு பெண் பிள்ளை நின்றபோது அவளுக்கு உரிமையான பாட்டி உயிருடன் இருந்தும் அவரிடம் எதுவும் சொல்லாமல் மறைத்து, அந்த பெண்ணை இங்கே வரவே கூடாது, வந்தால் அவமானப்படுத்தி அனுப்புவேன், நான் தான் இந்த வீட்டின் மகாராணி, நான் நினைத்தால் எதையும் செய்வேன் என்று பாவம் எளிய மொழி புரியாத மக்களை அரட்டி காரியம் சாதித்தது எதனால்? உங்க சொத்துக்கு கலாவின் மகள் பங்குக்கு வந்துவிடக்கூடாது, இந்த சொத்து உங்க குடும்பத்துக்கே போகணும், அதனால் தான் வாயில்லா பூச்சி பத்மா அத்தையை உங்க அண்ணனுக்கு கட்டி வச்சீங்க. உங்க மகள் அஞ்சனாவை உங்க அண்ணன் மகனுக்கே கட்டி வச்சீங்க. உங்க மகன் மலரவனுக்கு உங்க ஒன்று விட்ட அண்ணன் மகளை கட்டி வச்சீங்க. இப்படி உங்க சொந்தத்துக்கு மட்டுமே இந்த சொத்து போகணும், கலாவிற்கும் எனக்கும் எதுவும் வரக்கூடாது என்றுதான் அவளை பிளான் பண்ணி தடுத்தீங்க. எனக்கு திருமணமே ஆகாமல் பண்ணிட்டீங்க, சரிதானே என்றான் நக்கலாக.